கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. இந்த Words Of Treasure என்ற யூடியூப் சேனல் மூலமாக உங்களை சந்திப்பதில் கர்த்தருக்குள் மிகுந்த மகிழ்ச்சி அடைகின்றேன். கிறிஸ்துவின் சுவிசேஷத்தை குறித்து நான் வெட்கப்படேன். முன்பு யூதரிலும் பின்பு கிரேக்கரிலும் விசுவாசிக்கிறவன் எவனோ அவனுக்கு இரட்சிப்பு உண்டாவதற்கு அது தேவ பலனாயிருக்கிறது. நாம் இப்போது அப்போஸ்தலனாகிய பவுல் ரோமாபுரியாருக்கு எழுதின நிருபத்தினுடைய பொதுவான கேள்விகள் மற்றும் பதில்கள் குறித்து பார்க்கலாம். ரோமர் நிருபத்தின் ஆசிரியர் யார்? அப்போஸ்தலனாகிய பவுல். ரோமர் என்பதின் பொருள் என்ன? ரோமிலுள்ள மக்கள் அல்லது பலன். ரோமர் நிருபத்தின் பொருள் என்ன? கிருபையின் சுவிசேஷம். ரோமர் நிருபத்தின் கருப்பொருள் என்ன? தேவனுடைய நீதி வெளிப்படுதல். ரோமர் நிருபம் எந்த மொழியில் எழுதப்பட்டது? கிரேக்க மொழி. ரோமர் நிருபம் எழுதப்பட்ட இடம் எது? கொரிந்து பட்டணம். ரோமர் நிருபம் எழுதப்பட்ட காலம் என்ன? கிபி ஏறத்தாழ 56-58 வரை. ரோமர் நிருபத்தின் மொத்த அதிகாரங்கள் எத்தனை? 16 அதிகாரங்கள். ரோமர் நிருபத்தின் மொத்த வசனங்கள் எத்தனை? 433 வசனங்கள். ரோமர் நிருபத்தின் பெரிய அதிகாரம் எது?
8ஆம் அதிகாரம். இதில் 39 வசனங்கள் உள்ளன. சோதனை கேள்வி 1. ரோமர் நிருபம் எழுதப்பட்ட இடம் எது? A. Romapuri, B. Corinth, C. Jerusalem, D. ஸ்பானியா. இந்த கேள்விக்கான சரியான பதிலை கமெண்டில் தெரியப்படுத்துங்கள். ரோமர் நிருபத்தின் சிறிய அதிகாரம் எது? 13ஆம் அதிகாரம். இதில் 14 வசனங்கள் உள்ளன. ரோமர் நிருபத்தின் தன்மை என்ன? கடிதம். ரோமர் நிருபத்தின் முக்கிய அதிகாரங்கள் எவை? 6, 7, 8 அதிகாரங்கள். இதில் கிறிஸ்துவோடு எப்படி இணைந்து வாழ்வது என்பது குறித்து குறிப்பிடப்பட்டுள்ளது. ரோமர் நிருபத்தின் முக்கிய வசனம் எது? ரோமர் 1வது அதிகாரம் 16 மற்றும் 17வது வசனங்கள். கிறிஸ்துவின் சுவிசேஷத்தை குறித்து நான் வெட்கப்படேன். முன்பு யூதரிலும் பின்பு கிரேக்கரிலும் விசுவாசிக்கிறவன் எவனோ அவனுக்கு இரட்சிப்பு உண்டாவதற்கு அது தேவபலனாயிருக்கிறது. விசுவாசத்தினாலே நீதிமான் பிழைப்பான் என்று எழுதியிருக்கிறபடி விசுவாசத்தினால் உண்டாகும் தேவநீதி விசுவாசத்திற்கென்று அந்த சுவிசேஷத்தினால் வெளிப்படுத்தப்படுகிறது. ரோமர் நிருபத்தின் மத்திய வசனம் எது? ரோமர் 8வது அதிகாரம் 31வது வசனம். இவைகளை குறித்து நாம் என்ன சொல்லுவோம்? தேவன் நம்முடைய பட்சத்தில் இருந்தால் நமக்கு விரோதமாயிருப்பவன் யார்? ரோமர் நிருபத்தின் முக்கிய இடங்களின் பெயர்கள் என்ன? ரோமாபுரி, கெங்கிரேயா. ரோமர் என்பதின் கிரேக்க பெயர் என்ன?
புரோஸ் ரோமாயோஸ். சோதனை கேள்வி 2. ரோமர் நிருபத்தில் மொத்தம் எத்தனை வசனங்கள் உள்ளன? ஏ 423, பி 413, சி 433, டி 443. இந்த கேள்விக்கான சரியான பதிலை கமெண்டில் தெரியப்படுத்துங்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதித்து பாதுகாத்து பராமரித்து போஷித்து அநேகருக்கு ஆசீர்வாதமானவர்களாக வைத்து வழிநடத்துவாராக. இன்றைய தினம் முழுவதும் உங்களுக்கு ஆசீர்வாதமானதாக அமைவதாக. இந்த கேள்விகளை கேட்டு இதற்கான பதில்களை தெரிந்து கொள்ளுங்கள். விசுவாசத்தினாலே நீதிமான் பிழைப்பான் என்று எழுதியிருக்கிறபடி விசுவாசத்தினால் உண்டாகும் தேவநீதி விசுவாசத்திற்கென்று அந்த சுவிசேஷத்தினால் வெளிப்படுத்தப்படுகிறது. ஆமேன்.